Hi hello guys, Bigg Boss season 8 தமிழுக்கான அப்டேட் பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இத்தனை நாளாக யார் தான் தொகுப்பாளராக பிக் பாஸை கமல் சாருக்கு அடுத்தது பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கன்ஃபியூஷனில் இருந்த நிலைமையில் இப்போது மக்கள் செல்வம் விஜய் சேதுபதி அவர்கள் தான் இந்த நிகழ்ச்சியை இதுக்கப்புறம் தொகுத்து வழங்க போகிறாருன்ற விஷயம் உறுதியாயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்ன வரைக்கும் promo வே ரிலீஸ் பண்ணாமல் வச்சுருக்காங்களே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் யோசிக்கலாம். இது எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் ரொம்பவே பிஸியான ஷெடியூல் ஷூட்டிங்ஸில் இருக்கிறதால இந்த promo க்கான வேலைகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட தரப்புலேருந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அதாவது pondicherry யில் இதுக்கான promo ஷூட்டிங்கும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ தொகுப்பாளரும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, விஜய் சேதுபதி தான் இந்த ஒரு விஷயத்தை பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய இந்த இமேஜஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா pondicherry போயிட்டு இருக்கும்போது அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்துருக்கக்கூடிய இமேஜ் கிளிப்ஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ உறுதியாயிடுச்சு பிக் பாஸோட தொகுப்பாளர்கள் இவர் தான் அப்படின்ற விஷயம். அது மட்டும் இல்லாமல் எப்போ promo ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒருவேளை அதாவது செப்டம்பர் 7 விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இந்த வாரம் இல்லை அடுத்த வாரம் ஸ்டார்டிங் ஸ்கூலில் இதுக்கான promo வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும்ன்ற விஷயத்தை எதிர்பார்க்கலாம். ஏன்னா promo க்கான எடிட்டிங் அந்த அப்டேட்ஸ் எல்லாமே ரெடியாக இருக்குது. ஸோ அனௌன்ஸ்மெண்ட்டுக்காக மட்டும்தான் வெயிட்டிங்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. ஸோ எப்பயுமே ரீசனாக வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் Bigg Boss Season 8 வந்து ஸ்டார்ட் ஆகிடும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா இதுக்கு முன்னாடி சீசனும் அந்த மாதிரி பர்டிகுலர் டைம்குள்ளே தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அப்போ தான் 100 டேஸ் கணக்கு வச்சு ஜான் மந்த்க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா முடிக்க முடியும். ஸோ அதே கான்செப்டில் தான் இந்த ஒரு விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்காகவே டீம் ரொம்பவே தீவிரமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் 2 வாரத்துக்குள்ளே Bigg Boss Season 8க்கான அஃபிஷியல் promo வந்து பார்த்திங்கன்னா விஜய் சேதுபதி சாரை வச்சு இப்போ ரிலீஸ் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னதான் நடக்க போகுது அப்படின்ற விஷயத்தை பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் கமல் சார் இல்லாமல் யாரெல்லாம் விஜய் சேதுபதி சார் பண்ணால் இந்த விஷயம் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இவரை தவிர இன்னும் யாராச்சும் ஹோஸ்ட் பண்ணாங்கன்னா பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லி யார் என்ன கேட்குறீங்களோ அந்த ஹோஸ்டோட பேரை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.